வணக்கம் யூடியூப் நேயர்களே. பிரான்ஸ் அரசாங்கம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு செவாலியே விருது வழங்கப்பட்டது. அப்போது நடந்த நிகழ்வுகள் ஜேஜே டிவியில் வீடியோவாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அந்த விழா நடைபெற்ற வீடியோக்கள் இன்று வரை நாம் பார்க்க முடியாமல் உள்ளது. செவாலியே விழாவில் நடந்த செய்திகளையாவது உங்களுக்கு தெரிவிக்கலாம் என்ற நோக்கத்தில் இந்த பதிவு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மேடைக்கு வரும்போது மாசரு பொன்னே வருக என்ற பாடலை இளையராஜா இசையமைத்து நடிகர் திலகத்துக்கு வரவேற்பு கொடுத்தார். நடிகர் திலகம் மேடை ஏறியதுமே கண்ணில் தென்பட்ட தன் முதல் இயக்குனர் கிருஷ்ணன் அவர்களின் காலில் விழுந்து ஆசி பெற்றுக் கொண்டார். மேடையில் கூடியிருந்த அனைத்து கலைஞர்களையும் கைகூப்பி வணக்கம் தெரிவித்து தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்தார் நடிகர் திலகம். கவிதை நடையில் தமிழில் சுகாசினி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். வரவேற்புரை நிகழ்த்தி வந்த இயக்குனர் பாலச்சந்தர், சிவாஜி அவர்களுக்கு ஏன் இன்னும் தேசிய விருது கிடைக்கவில்லை என்று வெளிமாநிலத்தவர்கள் பலமுறை கேட்டதாக கூறினார். அடுத்த நிகழ்வாக பொன்னாடை அணிவித்தல் நிகழ்ச்சி. இதுவரையில் எவருக்கும் இந்த விதம் செய்திருக்க மாட்டார்கள் என்றே தோன்றுகின்றது. காஞ்சிபுரம் பட்டில் தங்க இலைகளால் அவரவர் முகங்கள் சிரிக்கும் வண்ணம் நெய்யப்பட்டவை. மிக குறுகிய காலத்தில் நல்லி குப்புசாமி செட்டியின் சிறப்பு கவனம் பெற்று தயாரிக்கப்பட்டவை இவை. மேலே தொங்கவிடப்பட்ட அந்த பொன்னாடைகளில் முதல்வருக்கான பொன்னாடையை ரஜினிகாந்த் அவர்களின் துணைவியார் லதாவும் கமலின் துணைவியார் சரிகாவும் அணிவித்து பெருமை சேர்த்தார்கள். சிவாஜி அவர்களுக்கான பொன்னாடையை ரஜினியும் கமலும் அணிவித்து ஆசி பெற்றார்கள். இருவரையும் கட்டி அணைத்து முத்தமிட்டார் நடிகர் திலகம். பிரான்ஸ் நாட்டு தூதரான பிலிப் பெடிட் அவர்களுக்கான பொன்னாடையை தயாரிப்பாளர்கள் AVM Saravanan, KRG ஆகியோர் அணிவித்தார்கள். பாடலாசிரியர் வாலி சிவாஜி அவர்களை பற்றி அவர் நடித்த படங்களின் பெயர்களை வைத்து எழுதிய பாடலை MS Viswanathan குழுவினர் பாடி இசை மரியாதை செய்தார்கள். செவாலியே விருதை நடிகர் திலகம் அவர்களுக்கு முதல்வரின் முன்னிலையில் பிரான்ஸ் நாட்டு தூதர் வழங்கிய போது அரங்கம் மகிழ்ச்சி ஆரவாரத்தில் திளைத்தது. அப்போது பிரான்ஸ் நாட்டு தூதர் பேசிய போது, வணக்கம் நடிகர் திலகம், இன்று சந்தோஷமான நாள் என்று தமிழில் பேசிய போதும் மக்கள் ஆரவாரம் செய்தார்கள். விழா குறிப்பு மலரை பிலிம் நியூஸ் ஆனந்தன் தயாரித்திருந்தார். அதனை தமிழக முதல்வர் வெளியிட முதல் மலரை இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சு பெற்றுக்கொண்டார். அவருக்கு பொன்னாடை போர்த்தி பெருமை செய்து மறுபடியும் ஆசி பெற்றுக் கொண்டார் நடிகர் திலகம். அடுத்ததாக வீர சிவாஜியின் கம்பீர உருவம் தாங்கி நின்ற சிலை ஒன்று ஏறக்குறைய 30 கிலோ வெள்ளியில் தனித்த மனிதராய் இசைஞானி இளையராஜாவால் வழங்கப்பட்ட அன்பு காணிக்கை அது. முதல்வர் அவர்கள் அதனை நடிகர் திலகத்துக்கு வழங்கிய போது மீண்டும் பெரிய ஆரவாரம் எழுந்தது. இசைஞானி இளையராஜா நடிகர் திலகத்தின் காலில் விழுந்து ஆசி பெற கட்டியணைத்து முத்தம் தந்த நடிகர் திலகம் தமது இருக்கைக்கு போகிறவரை அணைப்பின் இறுக்கத்தை தளர்த்தாமல் அழைத்து போய் நெகிழ்ந்தார். திரையுலக சிறப்பாளர்கள் தம்முடைய பெருமை வாய்ந்த தலைமகனுக்கு எழுத்துக்களால் கோர்த்த வாழ்த்து மரியாதைகள் அடங்கிய தொகுப்பை நடிகர் நெப்போலியனும் நடிகை ரேவதியும் வழங்கி மகிழ்ந்தார்கள்.
நடிப்பின் சிகரத்துக்கு இரு ரோஜா நதிகளை இணைத்தது போல பிரம்மாண்டமான மாலை கட்டி வந்து அணிவித்து மரியாதை செய்தார்கள். அவரது வாரிசுகளான அனைத்து நடிகர்களும் நடிகர் திலகத்துக்கு அணிவித்து மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தார்கள். பிரான்ஸ் நாட்டு தேசிய கீதமும் இந்திய தேசிய கீதமும் இசை வடிவில் விழாவுக்கு பெரிய மரியாதை செய்ததாக அமைந்தது. விழா இறுதியில் கர்ப்ப கிரகத்திலிருந்த விழா நாயகன் உற்சவ மூர்த்தியாய் தன் பரிவாரங்களோடு மக்களுக்கு நெருங்கிய தூரத்தில் ஊர்வலமாக வந்து நன்றி தெரிவித்துக் கொண்டார். விழாவுக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் தலைவர் இயக்குனர் கே பாலச்சந்தர், இந்திய திரைப்பட சம்மேளன தலைவர் AVM Saravanan, Tamil பட தயாரிப்பாளர்கள் கழக தலைவர் KRG ஆகியோர் செய்திருந்தார்கள். இப்படி ஒரு விழாவை திரையுலகம் இதுவரை நிகழ்த்தியிருக்காது என்பது நிச்சயம். ஒரு உன்னதமான கலைஞனுக்கு மரியாதை செய்யும் வண்ணம் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த விழாவும் ஓர் உன்னதமான விழாவாக அமைந்துவிட்டது என்பதில் ஐயமே இல்லை. விழாவில் இயக்குனர் பாலச்சந்தர் பேசியதாவது: சேப்பாக்கம் சிதம்பரம் மைதானம் எத்தனையோ கிரிக்கெட் போட்டிகளை நடத்தி சாதனை படைத்துள்ளது. நியூசிலாந்து அணி அதிக விக்கெட் குவித்து உலக சாதனை படைத்தது. அந்த சாதனை இன்னும் முறியடிக்கப்படவில்லை. இங்கே இந்த மைதானத்தில் தேவர் திருமகனுக்கு விருது வழங்கும் விழாவால் அந்த சாதனை முறியடிக்கப்பட்டு விட்டதென்றே கருதலாம். சிவாஜிக்கு வழங்கப்பட்ட இந்த பெருமைமிக்க விருது ஆசியாவிலேயே யாருக்கும் வழங்கப்படவில்லை. அடுத்ததாக நாகேஷ் பேசிய போது, இந்திய சரித்திரத்திலேயே மகாராஜாவாக சிவாஜி வீற்றிருக்கிறார். சிவாஜி கணேசன் ஒரு இமயமலை, இமயமலையில் பனிக்கட்டிதானே உருகும். நம்மை சிவாஜி நடிப்பால் உருக வைப்பார். இந்திய கடலில் விளைந்த முத்து பிரான்ஸ் நாட்டில் நல்ல விலைக்கு போயுள்ளது. அந்த முத்துவுக்கு விழா எடுத்து நாம் சரித்திரம் படைத்து விட்டோம் என்றார். அடுத்ததாக கேரள நடிகர் மது பேசியதாவது: சிவாஜி கணேசன் எனக்கு ஆசான், அப்பா போன்றவர். அவர் கடவுள் என்றால் நான் குழந்தை, அவர் கோவில் என்றால் நான் பக்தன். அப்படிப்பட்ட உயர்ந்த மனிதர் சிவாஜி என்று சொன்னார். அடுத்ததாக சரோஜா தேவி பேசிய போது, பாகப்பிரிவினை படத்தில் நான் பிரசவ வேதனையால் துடிப்பது போல ஒரு காட்சி. எனக்கு அப்படி துடிக்க தெரியவில்லை. இதை பார்த்துக் கொண்டிருந்த சிவாஜி அண்ணா பிரசவ வேதனையால் துடிக்கும் ஒரு பெண்ணை போல நடித்து காண்பித்தார். அவர் நடித்ததை பார்த்து நான் நடித்தேன். பாலும் பழமும் படத்தை பார்த்துவிட்டு சரோஜா, நீ என்னை விட நல்லா நடிச்சிருக்க என்று பாராட்டினார். என் வாழ்க்கையில் மறக்க முடியாத வார்த்தைகள் அவை. அண்ணன் சிவாஜியை ஒரு குழந்தையைப் போல பார்த்துக் கொள்வார் கமலாம்மாள். இன்றும் அவர்கள் வீட்டுக்கு நான் போனால் அதே புன்சிரிப்பு வரவேற்பு கிடைக்கும். அடுத்ததாக மணிரத்னம் பேசியதாவது: வாழ்த்துவதற்கு தனக்கு வயதில்லை. எனவே ஸ்டேடியத்தில் உள்ள அனைவரும் என்னுடன் சேர்ந்து கைதட்டி அவரை கௌரவிக்க வேண்டுகின்றேன். உடனே கைதட்டல் சத்தம் விண்ணை பிளந்தது. அடுத்ததாக விஜயகாந்த், பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு கிடையாது. ஆனால் அதற்கு முன்பு 1 என்ற எண்ணை போடும்போது அதனுடைய மதிப்பு பன்மடங்கு கூடுகின்றது. அதை போலத்தான் நடிப்புலகின் நம்பர் 1 சிவாஜி. விசு பேசியது, சிவாஜிக்கு பல பட்டங்கள் வழங்கி இருக்கலாம். நடிப்புலக கடவுள், நடிப்புலக மன்னர் என்றெல்லாம் அவரை கூறலாம். ஆனால் அதையெல்லாம் விட அவரை நடிப்புலக ஆதாம் என்று அழைப்பதுதான் சரியானது. அடுத்ததாக மனோரமா, சரி கம பதனி என்ற 7 எழுத்துக்குள் எத்தனை கோடி ராகங்கள் கிடக்கின்றன. அதே போல சிவாஜி கணேசன் என்ற 7 எழுத்துக்குள் கோடிக்கணக்கான அர்த்தங்கள் பொதிந்து கிடக்கின்றன.
கமலஹாசன் பேசியது: சிவாஜி என்ற மாமேதையை பார்த்து நடிக்க வந்தவன் நான். இன்று நான் ஏற்கும் வேடங்கள் எல்லாம் அவர் விட்ட மூச்சு காற்றுதான். அவரை பார்த்து வியந்து பிறகு மடியில் தவழ்ந்து பிறகு நடனம் கற்றுக் கொடுப்பவனாக அறிமுகமாகி வளர்ந்து அவருடன் நடிக்கும் பாக்கியம் கிடைத்ததென்றால் எல்லாம் அவரால் தான். அவருக்கு நான் தத்துப்பிள்ளை, என்னுள் அவர் இருக்கிறார். அடுத்ததாக ரஜினிகாந்த் பேசியது: உலகிலேயே தலை சிறந்த நடிகர் சிவாஜி கணேசன், மகா பெரிய நடிகர். உலகத்தின் எந்த மூலையில் வேண்டுமானாலும் அவர் பிறந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவன் அத்தகைய உலக மகா நடிகரை நமது தமிழகத்தில் பிறக்க செய்ததற்காக முதலில் ஆண்டவனுக்கு நன்றி கூறிக்கொள்கின்றேன். அடுத்து அந்த மாமேதையை பெற்றெடுத்த அவரது பெற்றோர்களுக்கு நன்றி. சிவாஜி என்ற பெரிய நடிகரின் நடிப்பை ரசித்து அவரை உலக புகழ் வர வைத்த தமிழக மக்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நடிகர் திலகத்துக்கு நடந்த இந்த பாராட்டு விழாவில் கலந்து கொள்ள நடிகர் நடிகைகள் அனைவரும் திரைப்பட வர்த்தக சபை வளாகத்துக்கு வந்து காரில் வந்து இறங்கினர். பின்னர் அங்கிருந்து தனி பஸ்ஸில் ஏறி விழா நடைபெற்ற மைதானத்தில் வந்து இறங்கினார்கள். ஒரே கூட்டமாக வந்திறங்கிய இவர்களை பார்த்து ரசிகர்கள் கரகோஷம் எழுப்பினார்கள். பஸ்ஸில் வந்தவர்கள் விவரம் வருமாறு: ரஜினிகாந்த், கமலஹாசன், பாக்யராஜ், விஜயகாந்த், சத்யராஜ், பிரபு, சரத்குமார், கார்த்திக், அர்ஜுன், மம்முட்டி, சிரஞ்சீவி, பார்த்திபன், ஜெய்சங்கர், நெப்போலியன், ராதாரவி, ஆனந்தராஜ், நாசர், விஜயகுமார், சிவகுமார், எம்.என். நம்பியார், நாகேஷ், சரவணன், ராஜா, மேஜர் சுந்தர்ராஜ், நடிகைகள் சரோஜா தேவி, ஸ்ரீதேவி, ராதிகா, மீனா, சுகன்யா, கௌதமி, ஹீரா, சோபனா, ஊர்வசி, மஞ்சுளா, ரேவதி, ரோகிணி, டைரக்டர்கள் பாரதி ராஜா, மணிரத்னம், பி. வாசு, ஆர்.வி. உதயகுமார், விசு, ஏ.சி. திருலோகச்சந்தர், முக்தா சீனிவாசன், சந்தான பாரதி. செவாலியே விழாவில் நன்றி கூறி நடிகர் திலகம் பேசியதாவது: பிரான்ஸ் நாடு தந்த இந்த கௌரவம் எனக்கு மட்டும் சொந்தமா? நிச்சயமாக இல்லை. என் உதடுகள் உச்சரிக்க வேண்டிய வார்த்தைகளை எழுதி தந்த கதை வசனகர்த்தாக்கள், எளிய முகத்தை கூட எழில் முகமாக மாற்றிக் காட்டிய ஒப்பனையாளர்கள், அலங்கார ஆடைகள் அணிவித்து மகிழ்ந்த தையற் கலைஞர்கள், தாங்கள் இருட்டில் நின்று கொண்டு எங்கள் மீது ஒளிவாய்ச்சி புகழ் சேர்க்கும் ஒளிப்பதிவு கலைஞர்கள், லைட் பாய்ஸ், ஆட வைத்து பெருமைப்படுத்திய நடன கலைஞர்கள், ஓட வைத்து உயர்த்திய ஸ்டண்ட் கலைஞர்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், உடன் நடிக்கும் நடிக நடிகையர், தங்கள் குரலில் எங்களுக்கு பெருமை சேர்த்த பின்னணி பாடகர்கள், இசை கலைஞர்கள், சில காட்சிகளில் மட்டுமே தலைகாட்டினாலும் முழுமையான ஆற்றலோடும் நடிக்கும் சக நடிக நடிகையர்கள், படப்பிடிப்பு தளங்களில் எங்களின் தேவையறிந்து உணவு ஊட்டும் தாய் போல எங்கள் விருப்பங்களையும் தேவைகளையும் நிறைவேற்றும் புரொடக்ஷன் பாய்ஸ், கலைத்துறைக்கும் பொதுமக்களுக்கும் பாலமாக இருக்கும் விநியோகஸ்தர்கள், திரையரங்க உரிமையாளர்கள், இவர்கள் மட்டும்தானா? மேலும் என்னுடன் பணிபுரியும் கலைத்துறையின் மற்ற தொழில் கலைஞர்கள் அனைவரின் கூட்டு உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரம்தான் இந்த செவாலியர் பட்டம். இத்தனை தொழில் துறையினரின் ஒத்துழைப்பு இல்லையென்றால் எனது குரல் உங்களை வந்தடைந்திருக்குமா? இந்த கௌரவம் அனைவருக்கும் பொதுவானது. என் வாழ்வில் இந்த நாளை மறக்க முடியாது. காரணம், இந்தியாவின் கலை சகோதரர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஒரு மூத்த கலைஞரை கௌரவப்படுத்தும் ஒரு புனிதமான நாள். இரண்டு தலைமுறையைச் சேர்ந்த சாதனையாளர்களை இங்கே பார்க்கின்றேன். இதை காண்பதை விட என் வாழ்க்கையில் வேறு என்ன பெருமை இருக்க முடியும்? திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனம் வீடுகள் கட்டுவதற்கு என் சார்பில் 1 லட்சம் ரூபாய் நன்கொடையும், தமிழக முதல்வர் நிவாரண நிதிக்கு ரூபாய் 1 லட்சமும் நன்கொடையாக அளிக்கிறேன். சில நாட்களுக்கு முன்பு இத்தனை மகிழ்ச்சிகளையும் காணாமலேயே போயிருக்கக்கூடிய நிலை. ஆனால் இறைவன் கருணையும் உங்கள் அன்பும் தான் என்னை வாழ வைத்துக் கொண்டுள்ளது. அந்த இறைவனின் கருணை உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். என் கலையை ரசித்து என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு நான் எப்படி கைமாறு செய்யப் போகிறேன்? சுயநலம் இல்லாமல் என்னை நேசிக்கும் இந்த நல்ல நெஞ்சங்கள் வாழ்க. தாயே தமிழே இறைவா, இவர்கள் அனைவரும் நலத்தோடும் புகழோடும் இருக்கட்டும். வாழ்க தமிழ், வளர்க கலை, ஜெய் ஹிந்த். இவ்வாறு நடிகர் திலகம் பேசினார். இந்த விழாவில் முதல்வர் ஜெயலலிதா பேசியதாவது: சகோதரர் சிவக்குமார் போக் சாலைக்கு டாக்டர் சிவாஜி கணேசன் பெயரை சூட்ட வேண்டும் என்ற தன்னுடைய கோரிக்கையை என் முன் வைத்தார். அவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நடிகர் திலகம் அவர்களுக்கு செவாலியே விருதை வழங்கப்பட்டதை நினைவு கூறும் வண்ணம் போக் சாலைக்கு பெயர் மாற்றம் செய்து செவாலியே சிவாஜி கணேசன் சாலை என்று அழைக்கப்படும். இதற்கான ஆணை வெகு விரைவில் வழங்கப்படும். தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் தலைவர் மோகன் காந்திராமன் நடிகர் திலகம் அவர்களின் பெயரால் மாநில திரைப்பட விருது ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்று கோரிக்கையை வைத்தார். அவருடைய கோரிக்கையை இதே விழா மேடையிலேயே ஏற்றுக்கொண்டு செவாலியே சிவாஜி கணேசன் என்ற பெயரில் மாநில திரைப்பட விருது ஒன்று நிறுவப்படும் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருது சிவாஜி விருது என்ற பெயரில் கலைத்துறைக்கு அருந்தொண்டு ஆற்றியவர்களுக்கு வழங்கப்படும் என்பதையும், இந்த ஆண்டு முதலே சிவாஜி விருது வழங்கப்படும் என்பதையும் மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் முதல்வர் ஜெயலலிதா பேசியதாவது: அவர் நடிப்புத்துறையின் அட்சய பாத்திரம், கலையுலகின் பீஷ்மர், வரலாற்று நாயகர்கள் ஆனாலும் சமகாலத்து கதாபாத்திரங்கள் ஆனாலும் அத்தகைய உயிர் துடிப்புள்ள கதாபாத்திரங்களாகவே மாறிவிடுகின்ற திறமை படைத்தவர் ஒருவர் உண்டென்றால் அது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களாகத்தான் இருக்க முடியும். கர்ணன், வீரபாண்டிய கட்டபொம்மன், ராஜராஜ சோழன், கப்பலோட்டிய தமிழன் போன்ற புராண சரித்திர காலத்து பாத்திரங்களை நாம் கற்பனை செய்து பார்க்கும்போது நம்முடைய மனக்கண் முன் தோன்றுவது அந்த பாத்திரங்களில் தோன்றி நடித்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் உருவம்தான். உலகளவில் புகழ்பெற்ற நடிகர்களான Marlon Brando, Richard Burton, Laurence Olivier போன்றவர்களின் வரிசையில் வைத்து போற்றத்தக்க ஒரு தலைசிறந்த நடிகர் நமது நடிகர் திலகம் என்பதை சுட்டிக்காட்டுவதில் நான் பெருமிதம் அடைகின்றேன். தமிழகம் மட்டுமன்றி இந்தியாவுக்கே கிடைத்த ஒரு அரிய கலை பொக்கிஷம் அவர். இன்றைய புதிய தலைமுறை நடிகர் நடிகையர்கள் நடிப்பை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த படங்களை பார்த்தாலே போதும். ஒரு பல்கலைக்கழகத்தில் பயின்றது போல ஒரு உணர்வு ஏற்படும். இந்த மகிழ்ச்சிகரமான நேரத்தில் ஒரு விஷயம் மட்டும் என் மனதை நெருடுவதை நான் உணர்கின்றேன். பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் அமைந்துள்ள பிரான்ஸ் நாட்டினர் டாக்டர் சிவாஜி கணேசன் அவர்களின் கலை திறமைக்கு அங்கீகாரம் கொடுத்துள்ள சூழ்நிலையில் இந்திய அரசாங்கம் அவரது திறமையை போற்றும் வண்ணம் சிறந்த நடிகருக்கான பாரத் விருதை கூட இதுவரை அவருக்கு வழங்கவில்லையே என்ற ஆதங்கம் என் மனதில் எழுகின்றது. மத்திய அரசு பாரத் விருதை நடிகர் திலகத்துக்கு எப்போதோ வழங்கியிருக்க வேண்டும். டாக்டர் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு செவாலியர் விருதை அளித்து பிரான்ஸ் நாடு முந்திக் கொண்டது. இனியாவது நமது மத்திய அரசு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு தகுந்த விருதை கொடுத்து கௌரவப்படுத்த வேண்டும் என்று கலையுலகத்தின் சார்பிலும் தமிழக மக்களின் சார்பிலும் கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு ஜெயலலிதா பேசினார்.